ஹலோ, உங்ககிட்ட உங்களுக்கே பிடிக்காத விஷயம் எதுன்னு கேட்டா டக்குன்னு சொல்லுவீங்களா? சொல்லிட்டா சூப்பர்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நாம எதுல ரொம்ப வீக்கா பலவீனமா ஃபீல் பண்றோமோ அதெல்லாம் நமக்கு பிடிக்கிறது இல்லைங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு உனக்கு பிடிக்காத சப்ஜெக்ட் எதுப்பான்னு கேட்டா எனக்கு சயின்ஸ் சுத்தமா பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏன் உனக்கு சயின்ஸ் பிடிக்காதுன்னு கேட்டா நான் அதுல ரொம்ப வீக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, நம்ம எதுல வீக்கா இருக்கோமோ அது நமக்கு பிடிக்கிறது இல்லை. இதே மாதிரி தாங்க நம்மளோட கேரக்டர் சம்மந்தப்பட்ட விஷயத்துலயுமே இருக்கு. நமக்குள்ள நிறைய குணங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதுல சில குணங்கள் நமக்கே பிடிக்காம இருக்கும். இப்போ சிலர்கிட்ட போயிட்டு உங்ககிட்ட பிடிக்காத விஷயம் என்னன்னு கேட்டா, நான் எதுக்கு எடுத்தாலும் வந்து எமோஷனல் ஆகிட்டு அழுதுகிட்டே இருக்கேன், அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்துட்டு என்ன ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க, நான் ரொம்ப ஏமாந்து போறேன், முட்டாளா இருக்கேன், நம்பிடுறேன் ஈஸியா, ஸோ இந்த ஒரு கேரக்டர் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. சிலர் என்னால டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல, நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன், நேரத்துக்கு தூங்க மாட்டேன், நேரத்துக்கு வேலையை முடிக்க மாட்டேன், இந்த ஒரு கேரக்டர் என்கிட்ட பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குள்ளும் சில பலவீனம் இருக்கத்தான் செய்யும். இந்த ஒரு weaknessல இருந்து நாம எப்படி வெளியே வர்றது, எப்படி நாம நம்மளை Strong ஆகுகிறது, மனதளவிலையும் உடல் அளவிலையும் நாம எப்போ வந்து ரொம்ப Strong ஆகுறது, இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த 6 வழிமுறைகள், 6 பாயிண்ட்ஸையும் நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்க லைஃப்ல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனா மாற போறீங்க. ஸோ பார்க்கலாமா? First point, self awareness. நீங்க உங்களை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க எதுல வீக்கா இருக்கீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும். இப்படி பண்ணா மட்டும்தான் உங்களால அதுல இருந்து வெளியே வர முடியும். நிறைய பேருக்கு நான் இதுல ரொம்ப வீக்கா இருக்கேன், பலவீனமா இருக்கேன் அப்படிங்கிறதே தெரியாது. அப்போ நீங்க உங்களுக்குள்ள சில விஷயங்களை அலசி ஆராயணும். நீங்க எப்பெல்லாம் எமோஷனல் ஆவீங்க, நீங்க எப்பெல்லாம் கோவப்படுவீங்க, எப்பெல்லாம் பதட்டம் ஆகுறீங்க, எப்பெல்லாம் உங்களால நேரத்துக்கு உங்க வேலையை செய்ய முடியல, நீங்க கரெக்டா தான் உங்க வேலையை செய்றீங்களா அப்படின்னு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்களே ஆராயணும். இப்படி பண்ணும் பொழுது உங்களை பத்தின ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களை நீங்க இம்ப்ரூவ் பண்ணிப்பீங்க. Second point, acceptance. நமக்குள்ள இருக்கக்கூடிய குறைகளை நாம ஏத்துக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். எப்படின்னா, ஐயோ நான் இதுல வீக்கா இருக்கனே அப்படின்னு நீங்க பதட்டப்படக்கூடாது. இல்ல யாராச்சும் வந்து உங்ககிட்ட நீ இதுல கொஞ்சம் வீக்கா இருக்கப்பா அப்படின்னு அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா நீங்க அவங்க மேல கோவப்படக்கூடாது. உங்களோட வீக்னஸை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏத்துக்கணும். ஆமா, என்கிட்ட இந்த ஒரு weakness இருக்கு, இந்த ஒரு பலவீனம் இருக்கு, இதை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்க ஒத்துக்கணும். அப்படி ஒத்துக்கிறப்போ உங்களை நீங்க நல்லா புரிஞ்சுப்பீங்க, உங்களை நீங்க கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. அடுத்து தேர்ட் பாயிண்ட், ஸ்பெசிபிக் கோல்ஸ். நாம எதுல ரொம்ப வீக்கா இருக்கோமோ அதுல எல்லாம் கோல்ஸ் செட் பண்ணணும். எப்படின்னா, எடுத்த உடனே பெரிய கோல்லாம் செட் பண்ணக்கூடாது, சின்ன சின்ன கோல் செட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்னால டைம் மேனேஜ் பண்ணவே முடியல அப்படின்னா நான் அதுல ஒரு சின்ன சின்ன கோல் எப்படி செட் பண்ணுவேன்னு சொல்றேன். இப்போ ஹாஃப் அன் ஹவர்ல முடிக்க வேண்டிய ஒரு வேலை, ஆனால் நான் எவ்வளோ டைம் எடுத்துக்கிறேன்னா 1 ஹவருக்கு மேலே டைம் எடுத்துக்கிறேன். நான் என்னோட கோலை எப்படி செட் பண்ணுவேன்னா 45 மினிட்ஸ்க்குள்ள அந்த ஒரு ஒர்க்கை நான் முடிக்க பார்ப்பேன். ஆக்சுவல் டைம் வந்து 1/2 அன் ஹவர் போதும், பட் என்னால் முடியல, அப்போ நான் அதை வந்து ஒரு 45 மினிட்ஸாக வந்துட்டு வச்சுப்பேன். 45 மினிட்ஸ்க்குள்ளே அந்த வேலையை நான் முடிக்க பார்ப்பேன். முடிச்சிட்டுனா எனக்கு ஒரு ஹாப்பினஸ். அடுத்த கோலாக நான் அதை 1/2 அன் ஹவரில் முடிக்க ட்ரை பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்கள் உங்களோட கோலை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணும், இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகணும். ஸோ இப்படி இருக்கிறப்போ கண்டிப்பாக உங்களால் உங்களோட கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியும். உங்கள் கேரக்டரில் இருக்கக்கூடிய அந்த வீக்னஸை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் ஸ்ட்ராங்காக மாறலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் எதுக்கெல்லாம் பதட்டப்படுவீங்க, எதுக்கெல்லாம் கோவப்படுவீங்க, எதுக்கெல்லாம் எமோஷனல் ஆவீங்க, இதுக்கெல்லாமும் உங்களால் கோல் செட் பண்ண முடியும். இப்போ ஒரு பஸ் வரதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பதட்டப்படுவீங்க அப்படின்றப்போ இப்போ வந்து பஸ் லேட் ஆகுது, கண்டிப்பாக பஸ் வரதான் போகுது, இல்லை நம்ம அடுத்த பஸ்ல போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. இப்போ எதுக்கு நம்ம பதட்டப்படணும், நிதானமாக இருக்கலாம், டென்ஷன் ஆக வேண்டாம், அப்போதான் அடுத்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ளார நீங்கள் என்ன பண்ணணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட பதட்டத்தை நீங்கள் குறைப்பீங்க. அதுவுமே உங்களோட மைண்டை ஸ்ட்ராங்காக இருக்கும். Fourth point, seek support. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட உங்களோட weakness எதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அவங்க கிட்டேயே வந்துட்டு நீங்க எந்த அளவுக்கு இப்போ இம்ப்ரூவ் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட ஃபீட்பேக்ஸை வந்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து உங்களோட நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Fifth point, positive self talk. அதாவது உங்ககிட்ட நீங்களே பேசிக்கணும். உங்களோட க்ரோத்தை பற்றி நீங்கள் என்கரேஜ் பண்ணணும். உங்ககிட்டே பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டோம், இதை கண்டினியூஸாக பண்ணும்போது நம்மளோட weakness நம்ம கிட்ட இருந்து போயிடும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ள பாசிட்டிவாக பேசணும். அப்படி பாசிட்டிவாக பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு motivation இருக்கும், நீங்கள் இன்னுமே வளர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் வந்துட்டு அவங்களே திட்டிப்பாங்க, நம்ம கிட்ட இவ்வளோ weakness இருக்குது, நம்ம ரொம்ப வேஸ்ட் அப்படின்ற மாதிரி திட்டிப்பாங்க. பட் அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அது உங்களோட தன்னம்பிக்கையை குறைக்கும். உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாக ஆகணும் அப்படின்னா உங்களை நீங்களே என்கரேஜ் பண்ணிக்கணும், அதாவது பாராட்டிக்கணும். சூப்பர், நம்ம கொஞ்சம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிட்டோம், இதே மெயின்டைன் பண்ணி இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும், டெவலப் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் பாசிட்டிவான வேர்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது உங்களோட க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சிக்ஸ்த் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டுங்க. Don't compare yourself to others. அதாவது நீங்கள் உங்களை யார் கூடவும் கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே எல்லாருக்குள்ளுமே வந்துட்டு சில weakness இருக்கத்தாங்க செய்யும். உங்களுக்கு மட்டும்தான் weakness இருக்கானா அப்படி கிடையவே கிடையாது. எல்லாருமே ஒரு சில விஷயங்கள்ல பலவீனமாக தான் இருப்பாங்க. அப்போ உங்களை நீங்களே வந்துட்டு மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு மட்டமாக நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப தப்புங்க. இங்கே எல்லாருமே ஒரே மாதிரி தான். நீங்கள் உங்களோட இலக்கில் மட்டும் கவனமாக இருங்க. Focus on your goal. அதில் மட்டும் நீங்கள் வந்துட்டு ஃபோக்கஸாக இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ நான் சொன்ன இந்த 6 பாயிண்ட்டையும் ஷார்ட்டாக சொல்கிறேன், கேளுங்க.
உங்ககிட்ட என்ன weakness இருக்கு, நீங்க எதுல பலவீனமா இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்களோட weakness, அதாவது உங்களோட பலவீனத்தை நீங்க அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும். தேர்ட் பாயிண்ட், சின்ன சின்ன கோல்ஸ் செட் பண்ணி உங்களோட அந்த வீக்னஸ்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணணும். ஃபோர்த் பாயிண்ட், உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட சப்போர்ட் கேட்கணும். உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டை பத்தின ஃபீட்பேக்ஸை கேட்கணும். ஃபிஃப்த் பாயிண்ட், உங்களுக்குள்ளாரவே நீங்க பேசிக்கணும். நீங்க எந்த அளவுக்கு இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணணும். சிக்ஸ்த் பாயிண்ட், நீங்க உங்களை வேற யாரு கூடவும் கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. ஸோ நீங்க இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால உங்களோட அந்த வீக்னஸ்ல இருந்து வெளியே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனா மாற முடியும். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, take care, bye.